பக்திங்கிறது எனக்கு வேப்பங்காய். கோயிலுக்கு நான் போனதே கிடையாது. எது வரைக்கும்? கல்யாணம் ஆகிற வரைக்கும். கல்யாணம் ஆனதுக்கு பிறகு கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவாங்கல்ல, கணவன் மனைவி புது மணமக்களை கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவாங்க. அப்போ நான் போகும்போது என்ன பண்ணுறது, வாசல்லே நின்று நீ போயிட்டு வாட்டுவேன். இதான் நடக்கும். அழைச்சிட்டு போகிறாங்களே நான் போயிடுவேன் ஒரு மரியாதைக்காக, உள்ளே போக மாட்டேன். கோவிலில் பூஜை எப்படி நடக்குங்கிறதே எனக்கு தெரியாது. என் மனைவி மட்டும் உள்ளே போயிட்டு வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு என் மனைவி என்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு கடவுள் பக்தியே கிடையாதுங்களான்னு கேட்டேன். நான் சொன்னேன், இல்லவே இல்லை, எனக்கு கடவுள் பக்தி இருக்கு, கும்பிடலாமான்னு. நீ வேணா கும்பிடு, நான் கும்பிட மாட்டேன். என் வாழ்நாளில் நான் சாமி கும்பிட மாட்டேன். இப்போ நான் எங்கள் ஊரில் தினம் கோயிலுக்கு போவேங்க, போவா நீ போ, நான் வரமாட்டேன். ஒரு வாரம் கோயிலுக்கு எங்கள் நாகூரில் பக்கத்தில் மாரியம்மன் கோயில், அதுக்கு போயிட்டு வந்தேன். ஒரு வாரம் போயிட்டு வந்தோடனே சொன்னாங்க, நான் தினம் கோயிலுக்கு போகிறேன் இல்லைங்க. ஆமாம் போகிறேன். இந்த சின்ன பையனுவெல்லாம் அங்கே நின்றுக்கிட்டு கொஞ்சம் கேலி கிண்டல்லாம் பண்ணுறானுவோ செய்வானுவோ தெரியும். ஆ அப்படியா பண்ணுறானுவோ அப்படின்னு. அதில் ஒருத்தன் வந்து இடிச்சிட்டு போனான். இப்போ இதை கேட்ட உடனே புருஷங்காரனுக்கு கோபம் வரணுமா வரலையே? என் பொண்டாட்டியை ஒருத்தன் வந்து இடிச்சிட்டு போனான்னா ஆத்திரம் வரணும்ல. எனக்கு வரல. ஏன்னா நம்ம கல்யாணத்துக்கு முந்தி பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை இப்போ வேற எவனோ பண்ணுறான். திருவள்ளுவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு, பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். அது நமக்கு வந்திருக்கு. ஆனால் பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல முடியாதுல்ல. நான் சொன்னேன், அது எந்த பையன் இடிச்சவன் அவனை சொல்லு, நான் என்ன பண்ணுறேன் பாராக்கா அப்படின்னு சும்மா வச்சு கத்துனேன். என் மனைவி அறிவாளி, இதுக்கு ஏங்க கத்துறீங்க, நீங்கள் என் கூட வந்திருந்தா இதெல்லாம் நடக்குமா? நான் சொன்னேன், நான் தான் கோயிலுக்கு வர முடியாது, உங்களை கோயிலுக்கு கூப்பிடலங்க. அப்புறம் கோயில் வாசல் வரைக்கும் வாங்க, நான் போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரேன், சேர்ந்தாப்புல போவோம், சேர்ந்தாப்புல வந்துடுவோம், நல்லதுதான், சரி வா அப்படின்ட்டு போனோம். கோயில் வாசலுக்கு மறுநாள் போனோடனே அங்கே நீங்கள் இதுக்கு மேலே வர வேண்டாம், இங்கேயே நில்லுங்கன்னு செருப்பை கழட்டி அப்படி போட்டுட்டு போனேன். நான் சொன்னேன், செருப்பை எதுக்கு இங்கே போடுறேன், நான் பார்த்துக்கணுமான்னு. உங்களை பார்க்க சொல்லலையே. அப்புறம் அது பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும், நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருங்க. இந்த என்ன நீ போட்டுட்டு போயினா எவனா தூக்கிட்டு போனான்னு சும்மா இருக்க முடியுமா? அப்புறம் என்ன பார்த்துக்கணும், அதான் அது பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும், நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருங்க அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுதா உங்களுக்கு?
இந்த செருப்பும் உள்ளே போகாது, நீயும் வரமாட்ட, இது ரெண்டும் இப்போ ஒரு சமம்ங்கிறது மாதிரி சொல்ற சொல்லல. ஆனால் அதுக்கு அர்த்தம் அதான் இல்லையா? நான் சொன்னேன், சரி சரி போயிட்டு வா போ அப்படின்ட்டு கடுமையாக சொன்னேன். போயிட்டு ஒரு ரெண்டு பேர் அங்கேருந்து வந்தான். செருப்புக்கெல்லாம் ஜோடிக்கு எவ்வளவு வாங்குறீங்கன்னு. என்னை பார்த்தா செருப்பு பார்த்துக்கிற ஆள் மாதிரி தெரியுதா உனக்கு? அதான் பார்த்துக்கிட்டு இருக்கியா ஐயா அப்படின்னு. போயா என்ன திட்டினோம்னா அவன் போகிறான். போகும்போது அந்த ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறான். பொம்பளை செருப்புனா பார்த்துக்குவார் போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா அங்கே அதானே கிடக்கு அப்படின்ட்டு. என் மனைவி வந்தவுடனே எனக்கு தாங்க முடியல. நீ பாட்டுக்க செருப்பை போட்டு போயிட்ட, வர்றவன்லாம் ஜோடிக்கு எவ்வளவுன்னு கேட்குறான், என்னை அவமானப்படுத்திட்டியே, எந்த கோயிலுக்குள்ளே நான் வரமாட்டேன்னு சொன்னேனோ அந்த கோயில் வாசல்லையே நிறுத்தி என்னை அவமானப்படுத்தி விட்டியே நீனு. அப்படிலாம் வருத்தப்படாதீங்க, நாளைக்கு வாங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிடுவோன்னா. நான் எங்கே எங்கே உள்ள கோயில் உள்ள நான் தான் கோயில். இந்த பாருங்க, கல்யாண மண்டபத்துக்கு போறீங்களா இல்லையா? ஆமாம், அது மாதிரி நினச்சிருவாங்களே. சரி வா, தெருவில் இருந்து நின்றுக்கிட்டு செருப்பு பார்த்துக்கிறத விட இது தேவலாம் போல இருக்கு அப்படின்ட்டு மறுபடியும் ரெண்டு பேரும் செருப்பு பார்த்துக்கிறவர்கிட்ட போட்டுட்டு உள்ளே போயிட்டோம். போனால் அன்னைக்கு தான் நான் பூஜையே பார்க்குறேன். பூஜை எப்படி நடக்குங்கிறதே அன்னைக்கு தான் பார்க்குறேன். அந்த குருக்களே என்னை பார்த்து பயப்படுறான். ஏன் வரமாட்டானே, எதுக்கு வந்திருக்கான், எதையாச்சும் கிளப்பிட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயப்படுறான். நான் அப்படி பார்த்து நின்றுட்டு கற்பூர ஆரத்தி நடக்கிற நேரத்தில் ஒரு இடி இடித்து எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்களான்னு கேட்டேன். எல்லாரும் கும்பிட்றாங்க, சும்மா கும்பிடுங்க. நான் சொன்னேன், எனக்கு பக்தி இல்லை, என்ன ஏன் கும்பிட சொல்கிறேன்? அட பக்தி இருந்தா என்ன, இல்லைன்னா என்னங்க, சும்மா கும்பிடுங்க. பக்தி இல்லாமல் எப்படி கும்பிட்றதுன்னா அதுக்கு அவர் சொன்னா, இந்த ஜனகணமன இருக்குல்ல தேசிய கீதம், ஆமாம், யார் பாடணும்? தேச பக்தி உள்ளவன் தானே பாடணும். தேச விரோதியும் சேர்ந்துக்கிட்டு பாடுறானா இல்லையா? ஆமாம், அது மாதிரி நீங்களும் சும்மா கும்பிடுங்களேன். என்ன எனக்கு எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு ஞாபகம் வந்துருச்சு. நாங்கள் பன்னெண்டாம் வகுப்புக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன். காலையில் பிரேயர் நடக்கும். பிரேயருடைய முடிவில் என்ன பாட்டுன்னா ஜனகணமன தான். தேசிய கீதம் பாடி முடிச்சுட்டு கிளாஸுக்கு எல்லாரும் பிள்ளைங்கள்லாம் போவாங்க. நாங்கள் அங்கே பிள்ளைங்க பேசாமல் கொள்ளாமல் இருக்கணும்னுட்டு நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படி பார்த்துட்டு இருக்கிற போது கடைசியில் தேசிய கீதம் பாடுற போது ஒரு பயலை கவனிக்கிறேன். ஒரு வரி கூட அவனுக்கு தெரியல சார், தேசிய கீதமே தெரியல. ஆனால் பாடுறான். என்னடா பாடுறான்னு காது அப்படி கொடுத்து கேட்டால் அவன் அந்த மெட்டுக்கு தகுந்த மாதிரி கன கனன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான் சார். கன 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 கனன்னு கொண்டு போறான் பாட்டு. கடைசியில ஜெயகே பாடும்போது ஹேங்கிறான்.
அவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் ஜனகணமன பாடு, சரியாயிடுச்சு சார், நாளைக்குள்ள மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்லணும் படுவா அப்படி இப்படின்னு உடனே, நீங்கள் ஒரு பாட்டை மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கீங்க, அது பண்ணவா இதை பண்ணவான்னா, நீ எதையாவது பண்ணு போடா அப்படின்னு. எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. நான் என்ன பண்ணேன், கையை எடுத்து கும்பிட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அந்த கையை எடுக்கல எடுக்கல. எனக்கு அப்புறம்தான் நான் வந்து தேவாரம் படிக்கிறேன், திருவாசகம் படிக்கிறேன். ஏன்னா அது வரைக்கும் பக்தி இலக்கியத்தை நான் படிக்கவே இல்லையே. இதெல்லாம் ஒதுக்கி புலவருக்கு படிச்சிருக்கிறேன், பக்தி இலக்கியம் மட்டும் படிக்கல. ஏன்னா அது எனக்கு பிடிக்கல. ஆனா அதுக்கு பிறகு அந்த பக்தி இலக்கியங்களை படிக்க ஆரம்பிச்ச பிறகுதான் அதுலதான் தமிழே இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு. தமிழ்ல என்னென்ன சொற்கள் திருவாசகத்தை படிச்சோம்னா புது புது சொற்களை அவர் மாணிக்க வாசகர் கொண்டு வந்து கொடுக்கறலாம். ஆஹா, இதை இவ்வளவு நாள் நாம இழந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு அதுல ஒரு அருமையான திருவாசகம் இருக்கு பாருங்க. என் வாழ்க்கையை காட்டுற மாதிரி ஒரு திருவாசகம் மாணிக்க வாசகர் பாடுறார். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம் உடையானே. இது பாட்டு. என்ன அர்த்தம் தெரியுமா? டே, உன் மேல பக்தி உள்ளவன் மாதிரி டிராமாவில வேஷம் போட்டு நடிக்கிறவன் எப்படி நடிப்பானோ அது மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேங்கிறார் மாணிக்க வாசகர். அந்த போலி பக்தியை உண்மையான பக்தியாக மாற்று ஆண்டவா அப்படின்னு கேட்கிறார். நான் கேட்கல, அதை உண்மையான பக்தியாக இறைவன் எனக்கு மாற்றினான். அப்படி மாற்றியதற்கு யார் காரணம் என்றால் என்னுடைய மனைவிதான் காரணம். அதாவது கணவன் மனைவி என்ன எப்படி அவ மாத்தினான் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்றேன். உன்னை நான் திருத்த போறேன்னு சொல்லி தான் நான் தெரிஞ்சிருப்பணும். ஏதோ சும்மா போற மாதிரியும் வர்ற மாதிரியும் யாரோ கேலி பண்ண மாதிரியும் சொல்லி நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா அழைச்சிட்டு போய் பக்குவமா பக்தி உடையவனா மாற்றினது இருக்கே, அது மனைவி செய்த அருஞ்செயல் இல்லையா? யாராவது ஆன்மீகத்துல ஒரு குரு வேணும்னா நான் தைரியமா சொல்லுவேன், என் மனைவி தான் எனக்கு குரு. அந்த நல்வழி படுத்தலைன்னா நாம வந்திருக்க மாட்டோம்ல வாழ்க்கையில. அது ஒரு பெரிய விஷயம்.